ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி குழம்பு தான் வைக்க போகிறோம். நாட்டுக்கோழி வந்து ஒரு கிலோ. இது வந்து தோலோட மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுட்டு வந்திருக்கு. வாங்க குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். ரெண்டு ஏலக்காய், நாலு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு அன்னாசி பூ சேர்த்துடலாம். நார்மல் சைஸ் பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். ஒரு ஆறு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை ரெண்டுத்தையும் சின்னதாக வெட்டி சேர்க்குறேன். ஒரு பச்சை மிளகா, பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன், மல்லிக்கீரை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், புதினா கொஞ்சம். நீங்கள் சிக்கன் குழம்புக்கு போகிற மசாலா தூள் தான் நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் வந்து வீட்டு மசாலா தூள் அது வந்து நான் ரெண்டரை ஸ்பூன் சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கப்ப நாட்டுக்கோழி சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம அதை பெரட்டி விட்டுறலாம். பெரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இருந்தால் தான் இப்போ தண்ணி சேர்த்துடலாம்.
உங்களுக்கு தேங்காய் வேணால் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் வந்து தேங்காய் சேர்க்க மாட்டேன். இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டு எனக்கு வந்து ஆறு விசில் வந்துச்சு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா நாட்டுக்கோழி நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.